ராஜ்ஜியத்தின் நிழல்கள் 1920களின் கல்கத்தாவில், ஒரு தொடர் கொலைகளின் மர்மத்தை அவிழ்க்க முயலும் காவல்துறை அதிகாரி ஆரூன் சேனும், புரட்சிகர பெண்மணி பிரியா சாட்டர்ஜியும் இணைகிறார்கள். அவர்களின் விசாரணை, நகரத்தின் உயர் வர்க்கத்தினரையும், பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய சதியை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறது. அபாயங்களையும் துரோகங்களையும் எதிர்கொண்டு, அவர்கள் கல்கத்தாவின் எதிர்காலத்தையே மாற்றியமைக்கும் உண்மைகளை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த உணர்ச்சிகரமான நாவல், வரலாற்று பின்னணியில் மர்மம், காதல் மற்றும் துணிச்சலை இணைக்கிறது.